Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் என்னுடைய வழிபாடுகளை செஞ்சுக்கிட்டு சில விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. தினமுமே வீட்டில் விளக்கேற்றணும்னு சொல்லுவாங்க. காலையிலும் மாலையிலும் ரெண்டு வேளையிலுமே வீட்டில் விளக்கேற்றணும். அந்த மாதிரி விளக்கேற்றும் போது லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். லக்ஷ்மி தேவி நம்ம வீட்டில் வாசம் செய்வாங்க. அதோடு மட்டும் இல்லை, நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அதிர்ஷ்டம், செல்வம், மனசாந்தி இந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஒவ்வொரு விளக்குக்குமே ஒவ்வொரு பலன்கள் உண்டு. இப்போ மண் விளக்கில் ஏற்றினா ஒரு பலன் உண்டு, வெள்ளி விளக்கில் ஏற்றினா ஒரு பலன் உண்டு, பஞ்சலோகத்தால் ஆன உலோகத்தால் ஏற்றினா அதுக்கு ஒரு பலன் உண்டு, பித்தளை விளக்கில் ஏற்றினா அதுக்கு ஒரு பலன் உண்டு. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதே போல் எண்ணெய்களுக்கும் ஒவ்வொரு எண்ணெய்க்குமே ஒவ்வொரு பலன்கள் மாறுபடும். இப்போ நெய்யில் ஏற்றணும் அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். நல்லெண்ணெயில் ஏற்றினா குடும்பம் செழிக்கும், குடும்ப ஒற்றுமையாகும். தேங்காய் எண்ணெயில் விநாயகருக்கு ஏற்றினா எப்போவுமே செல்வ செழிப்பாக இருக்கும். அதே மாதிரி விளக்கெண்ணெயில் ஏற்றுறது, ஒவ்வொரு எண்ணெய்க்குமே ஒவ்வொரு பயன்கள் இருக்குது. அதே போல் தாங்க நாம் ஏற்ற திரிகளுக்குமே ஒவ்வொரு திரிக்குமே ஒவ்வொரு பலன்கள் உண்டு. இப்போது எந்த விளக்கில் ஏற்றுனா என்ன பலன் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதே போல் எண்ணெயை நம்ம பயன்படுத்துகிறோம், என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த திரிகள் பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைங்க. அதை நம்ம வந்து ஒரு சாதாரண திரி தானே அப்படின்னு நினச்சிரும். ஆனால் ஒவ்வொரு திரிக்குமே ஒவ்வொரு பலன்கள் உண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது ஒரு அவேர்னஸ் அப்படின்னு கூட சொல்லலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. எப்பவுமே நம்ம திரி நம்ம ஏற்றும் போது ஒத்த திரியில் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கெட்ட விஷயத்துக்கு தான் ஒரு திரி போட்டு ஏற்றுவாங்க. நல்ல விஷயங்கள் தினமுமே விளக்கு ஏற்றணும் அப்படின்னா ரெண்டு திரி போட்டு விளக்கேற்றுறது நல்ல ஒரு செல்வ செழிப்பை கொடுக்குங்க. அதே போல் தீபம் வந்து கிழக்கு நோக்கி இருக்கலாம், மேற்கு நோக்கி இருக்கலாம், வடக்கு நோக்கி இருக்கலாம். ஒருபோதும் தெற்கு திசை நோக்கி மட்டும் தீபம் வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா தெற்கு திசை அப்படின்றது வந்து யமனோட திசை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திசையை தவிர்த்துட்டு மற்ற மூணு திசையில ஏற்றலாம். குறிப்பாக கிழக்கு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றினா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ திரிகளில் வந்து பல வகை இருக்குது. அந்த காலத்தில் நம்மளோட முன்னோர்கள் வந்து ஒரே திரியை தான் ஏற்றுனாங்க. பஞ்சு திரி, பஞ்சியை வந்து வாங்கிட்டு வந்துட்டு வீட்லேயே திரிச்சு ஏற்றுவாங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளை கலர் காட்டன் துணியை வந்து பன்னீரில் நனைச்சிட்டு, அப்போ பன்னீர் இருந்ததான்னு கூட எனக்கு சரியாக தெரியலைங்க. அதை வந்து சுத்தமாக கழுவிட்டு அதை வந்து திரியாக திரித்து ஏற்றிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அந்த கஷ்டமே நமக்கு இல்லைங்க. எல்லா கலரிலுமே திரிகள் வந்துடுச்சு. பச்சை கலர், சிவப்பு கலர், மஞ்சள் கலர், கருப்பு கலர், நீல கலர், இந்த மாதிரி எல்லா கலர்லையுமே இப்போ திரிகள் வந்துடுச்சுங்க. ஒரு சிலருக்கு வந்து அந்த மாதிரி வாங்கி பயன்படுத்துறது பிடிக்கிறது கிடையாது. வீட்லேயே வந்து இலவம் பஞ்சு வாங்கிட்டு வந்து அதை வந்து நூலாக, அதாவது வந்து பஞ்சாக திரித்து வச்சு ஏற்றுறாங்க. அப்படி இல்லைன்னா துணிகள் வாங்கிட்டு வந்து இப்போ மஞ்சள் கலர் துணி, சிவப்பு கலர் துணி, வெள்ளை கலர் துணி இதெல்லாம் வாங்கிட்டு வந்து இப்போ பன்னீர் இருக்குது. அந்த காலத்தில் பன்னீர் இருந்துதான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பன்னீரில் நினச்சி அதை காய வச்சுட்டு அதை திரியாக திரித்து ஏற்றுறவங்களும் இருக்கிறாங்க. இப்போது வேலைக்கு போகிறவங்களா இருக்கிறவங்க, டைம் இல்லை அப்படின்றவங்க இந்த மாதிரி கலர் திரிகளை கூட நம்ம வாங்கிட்டு வந்துட்டு அதை பன்னீரில் நினச்சி நம்ம வெயிலில் காய வச்சுட்டு பயன்படுத்துறது நல்லது. ஏன்னா வந்து செய்கிறவங்க அப்படியே தான் செஞ்சுருப்பாங்க, பன்னீரில் நினச்சிலாம் செஞ்சுருக்க மாட்டாங்க. நாம் பயன்படுத்தும் போது மட்டும் நம்ம ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா ஒரு கிண்ணத்தில் பன்னீர் ஊற்றிட்டு அந்த பஞ்சு திரிகளை அதில் முக்கி அப்படியே நம்ம வெயிலில் காய வச்சோம் அப்படின்னா நல்லா வாசமாக இருக்குங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சுத்தமான பஞ்சு திரியினால் தீபம் ஏற்றுறதுனால வீட்டில் வந்து மங்களம் நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வ குற்றம் ஏதாவது இருந்தாலும் பித்ரு சாபத்திலிருந்தும் விடுபட முடியும் இந்த பஞ்சு திரி வீட்டில் வந்து தீபமாக ஏற்றுறதுனால. அடுத்தது வந்து வெள்ளை நூல் திரிகள். வெள்ளை துணி திரியால் எல்லா நட்பலன்களுமே நமக்கு கிடைக்குங்க. இந்த துணியில் எப்பவும் சொல்றது போல தான் பன்னீர் தெளித்து காய வச்சு அதற்கு பிறகு அதை திரியாக்கி விளக்கேற்றணும். இந்த வெள்ளை நூல் திரியில தீபம் ஏற்றினா குடும்பம் செழிக்கும். படிப்பு வேலைகளை வெற்றி பெற வேண்டுமானால் வெள்ளை திரி விளக்கேற்றலாங்க. சந்திர பகவானுக்கு உகந்தது வெள்ளை நிறம். இந்த வெள்ளை திரி போட்டு திங்கட்கிழமையில தீபம் ஏற்றினா சந்திர பகவானோட அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அதுக்கப்புறம் தாமரை தண்டு திரியில விளக்கேற்றினா இதனை வெள்ளிக்கிழமையில ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை நமக்கு தருங்க. இங்கே வெள்ளிக்கிழமையில வெள்ளி விளக்கு இருந்தது அப்படின்னா வெள்ளி விளக்குல நெய் விட்டுட்டு இந்த தாமரை தண்டு திரி ஏற்றி தீபம் ஏற்றி பாருங்க. லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்குங்க. இந்த திரியினால் தீபம் ஏற்றும் போது பூர்வ ஜென்ம பாவம் இருந்தாலும் தெய்வ குற்றமும் செய்வினை கோளாறுகளும் நீங்கும். அதோட குலதெய்வத்தோட அருள் கிடைக்கிறதோட மகாலட்சுமியோட அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தீபத்தை தினமும் ஏற்றணுன்ற அவசியம் கிடையாதுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வெள்ளி விளக்கில் ஏற்றுறது விசேஷம். முடியாதவங்க நம்ம வந்து எப்பவும் போல் காமாட்சி அம்மன் விளக்கு கூட நம்ம ஏற்றிக்கலாம். ஆனால் நெய்யை பயன்படுத்திக்கோங்க, இன்னுமே சிறப்பான பலனை தருங்க. இப்போ தாமரை தண்டு திரி எந்த அளவுக்கு விசேஷமோ அதே அளவுக்கு வெள்ளை எருக்கு திரி ரொம்ப விசேஷங்க. இந்த வெள்ளை எருக்கும் திரியை தீபமேற்ற பயன்படுத்துறதுனால விநாயக பெருமானோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வீட்டில் வந்து பண பிரச்சனை சீராகுங்க. ஏதாவது கெட்ட சக்திகள் நம்மளுக்கு நம்ம வீட்டில் வந்து நெகட்டிவ் எனர்ஜி நிறைய இருக்குது அப்படின்னா இந்த எருக்கந்திரி போட்டு வெள்ளை எருக்கந்திரி போட்டு தீபம் ஏற்றலாங்க. ஏதாவது நச்சு கிருமிகள் இருந்தாலும் வீட்டுக்குள்ளே நுழையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் வந்து இந்த வெள்ளை எருக்கந்திரியை செடியிலேருந்து அழகாக எடுப்பாங்க. நமக்கு வந்து எடுக்க தெரியாது அப்படின்றதுனால நாட்டு மருந்து கடைகளை கிடைக்குங்க. வெள்ளை எருக்கந்திரி, தாமரை தண்டு திரி இது எல்லாமே வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கி நம்ம பயன்படுத்திக்கலாங்க. அடுத்து முருகப்பெருமானுக்குரிய நிறம் சிவப்பு, செவ்வாய் பகவானுக்குரிய நிறம் சிவப்பு. சிவப்பு கலர் திரியில நம்ம தீபம் ஏற்றினா நீண்ட நாட்களாக தடைபட்டு வரும் திருமணம், சுபகாரியம் இதெல்லாமே நடக்குங்க. புத்திர பாக்கியமும் கிடைக்கும். தம்பதிக்குள்ள ஒரு இணக்கமான சூழல் ஏற்படுங்க. நீண்ட காலமாக நோயினால் அவதிப்படுறவங்க சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றுறதுனால நோயோட வீரியம் குறைவதோட மெல்ல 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 அந்த நோயிலிருந்தும் விடுபடலாங்க. செவ்வாய்க்கிழமைகளில் சிவப்பு திரியை கொண்டு தீபம் ஏற்றினா நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. அதோட வந்து மஞ்சள் திரி, மஞ்சள் திரியை போட்டு தீபம் ஏற்றுறதுனால அதுவும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்பிகை படத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வைக்கலாங்க. அதே போல் குருவுக்கு உகந்த நிறம் மஞ்சள் அப்படின்றதுனால வியாழக்கிழமைகளிலும் மஞ்சள் திரி போட்டு தீபம் ஏற்றலாங்க. இதனால குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் தழைக்குங்க. புதிய மஞ்சள் துணியால் செய்யப்பட்ட திரியால் அம்பாளோட அருளால் நோய்கள் எல்லாம் குணமாகும். உங்களால் முடியும் அப்படின்னா புதுசாக துணி வாங்கி திரி போட்டுக்கோங்க. முடியாது அப்படின்றவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் கடையிலேருந்து எல்லா கலர் திரியும் வாங்கிட்டு வந்து அதை வந்து பன்னீரில் முக்கி வெயிலில் காய வச்சோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான திரிகள் வந்து நமக்கு கிடைச்சிடுங்க. அடுத்து வந்து இப்போ தாமரை தண்டு திரி, வெள்ளை இருக்குன்னு திரி போலவே இந்த வாழைத்தண்டு திரியும் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. வாழைத்தண்டு திரியால் தீபம் ஏற்றினா முன்னோர் சாபம், தெய்வ குற்றங்கள்லாம் நீங்கி அமைதி உண்டாகும். குடும்பத்தில் இருக்கிற குலதெய்வ சாபங்கள் நீங்கும், பித்ரு சாபம் நீங்கி குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து பச்சை கலர் திரிங்க. கடன் தொல்லை அதிகமாக இருக்கிறவங்க பச்சை கலர் திரியால் தீபம் ஏற்றலாம். பச்சை திரி குபேரனுக்கு உரிய திரிங்க. செல்வம் பெருகுவதோட சமூக அந்தஸ்தும் கூடும். அது மட்டும் இல்லைங்க, புதனுக்குரிய நிறம் பச்சை அப்படின்றதுனால புதன்கிழமை அன்னைக்கு பச்சை திரி கொண்டு தீபம் ஏற்றுறது நல்ல பலனை தரும். அதே போல் வியாழக்கிழமையில நம்ம குபேர பகவானுக்கு குபேர காலத்தில் தீபம் ஏற்றோம் இல்லைங்களா, அந்த நேரத்தில் பச்சை திரியை பயன்படுத்தி நம்ம தீபம் ஏற்றுறதுனால நமக்கு செல்வ செழிப்பு, குபேரனோட அருளாசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அதே போல் சனி பகவானுக்கு உகந்த நிறம் கருப்பு அப்படின்றதுனால சனிக்கிழமைகளில் கருப்பு திரி போட்டு தீபம் ஏற்றலாங்க. நம்ம சனி பகவானுக்கு தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா கோவிலில் மட்டும்தான் ஏற்றணும், வீட்டில் ஏற்றக்கூடாதுங்க. நம்ம சனி பகவானுக்கு தீபம் ஏற்றுறதுக்கு வீட்டில் இருந்து நம்ம எண்ணெய் எடுத்துகிட்டு போகக்கூடாது. அங்கேயே கடையில் வாங்கி அப்படியே தீபம் ஏற்றிட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சொன்ன விஷயந்தாங்க. இது கரெக்டாக என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சனிக்கிழமையில எண்ணெயும் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சனி பகவானுக்குரிய நேரம் இந்த நல்லெண்ணெய் வாங்குறது இதெல்லாமே வந்து சனிக்கிழமையில தவிர்க்கணும்னு சொல்லுவாங்க. அதே போல் ராகு பகவானுக்கு நீல கலர் திரியில தீபம் ஏற்றுறது விசேஷங்க. கேது பகவானுக்கு நிறைய வண்ணங்கள், பல வண்ணங்கள் அது கூட விற்கிதுங்க கடையில். பல வண்ணம் கொண்ட திரியை போட்டும் தீபம் ஏற்றலாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு திரிக்குமே ஒவ்வொரு பலன்கள் உண்டு. பொதுவாக இந்த திரிகளை பயன்படுத்தி இந்த பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னா இந்த திரிகளை பயன்படுத்தி விளக்கேற்றி பாருங்கள், நல்ல பலன் கிடைக்குங்க. அதே போல் இன்னொரு விஷயத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சிருந்தேன். அது என்னென்னா, இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா சாமி கிட்ட கேளுங்க. சாமி கிட்ட சொன்னால் சாமி கேட்கும். நம்ம சொன்னால் கண்டிப்பாக சாமி கிட்ட கேட்குங்க. கூடுமான வரைக்கும் இந்த சாமியார்கிட்ட போகிறத மட்டும் தவிர்த்துருங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, எங்கள் வீட்டில் நடந்த விஷயந்தான் இது. எங்கள் வீட்டில் நிறைய குழப்பங்கள் இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு சாமியார்கிட்ட போயிட்டு அவர் வந்து உங்களுக்கு வந்து ஏவல் செஞ்சு வச்சுருக்காங்க, உங்களுக்கு வந்து செய்வனை செஞ்சு வச்சுருக்காங்க, அது எடுக்கணும், இவ்வளோ காசு ஆகும் அப்படின்னு சொல்லி அதை அந்த காசை கொடுத்து எடுத்தும் சரியாகாமல் திரும்ப திரும்ப அவர்கிட்டயே போயிட்டு நிறைய காசு இழந்தது தாங்க மிச்சம். இப்போ தான் தெரியுது அவர் போலீஸ் சாமியார்னு சொல்லி அவரை அரெஸ்ட்டும் பண்ணிட்டாங்க. இது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நல்லவங்களும் இருக்க தான் செய்கிறாங்கங்க. இது எங்கள் லைஃப்பில் ஏற்பட்ட நிஜம், அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நல்ல விஷயங்கள். இப்போது ஒரு சாமியார்கிட்ட போகிறோன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த கோவிலுக்கு போங்க, இந்த தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்கிறவங்கள நம்பலாம். எடுத்த உடனே உங்களுக்கு ஏவல் பண்ணி வச்சுருக்குறாங்க, உங்களுக்கு செய்வனை வச்சுருக்குறாங்க, இது எடுக்கணும், இவ்வளோ காசு கொடுக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக நம்பவே நம்பாதீங்க. அது உங்கள் சொந்த காரியம் செஞ்சு வச்சுருக்குறாங்க, இது எடுக்கலைன்னா உங்கள் உயிருக்கே ஆபத்தாயிடும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்வோம், நம்ம உயிரை காப்பாற்றிக்கணும்னு சொல்லி எவ்வளோ காசு செலவானாலும் இதை எடுத்துருங்கன்னு தான் சொல்லுவோம். நம்ம அந்த கோவிலுக்கு போனாலே நம்மளை ஏதோ மிஸ்மரைஸ் பண்ணிடுவாங்க போல இருக்குங்க. அவங்க சொல்கிறது தான் சரின்றதை நம்ம மைண்ட் வந்து நம்ப ஆரம்பிச்சிடுது. அதனால தான் சொல்கிறேன், சாமியை நம்புங்க, சாமியாரை ஒருபோதும் நம்பவே நம்பாதீங்க. இப்போ ஒருத்தர்கிட்ட போகிறீங்க, உங்களுக்கு பரிகாரம் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பிரச்சனை தீரணுமா, இந்த கோவிலுக்கு போங்க, இதில் வந்து தீபம் ஏற்றுங்க, இந்த அம்மனை தரிசனம் பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து உண்மையை சொல்கிறாங்க அப்படின்னு நம்பலாம். அதை விடுத்து காசு கொடுங்க, உங்களுடைய பிரச்சனை நான் சரி செய்கிறேன்ற அவங்கள வந்து ஒருபோதுமே நம்பவே நம்பாதீங்க. இதை வந்து ஒரு அவேர்னஸ் அப்படின்னே நினச்சிக்கோங்க. நாங்கள் வந்து அதுலேருந்து பட்டு தெளிஞ்சு வெளியே வந்திருக்கிறோம். அதனால தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த அப்பா கிட்ட கேட்டுட்டு தான் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேங்க. வீடியோவில் வந்து இன்றைக்கி நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.